அமெரிக்காவுக்கே அறிவுரை சொன்ன Jaishankar. 6 மாதங்களுக்கு முன் தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் போர் மேலும் விரிவடைந்து பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியான காசா நகரின் மீது இஸ்ரேல் படைகள் கண்மூடித்தனமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த போரில் அதிகளவில் பெண்களும் குழந்தைகளுமே உயிரிழந்துள்ளதாக ஐநா கவலை தெரிவித்துள்ளது. இதுவரை 30,000த்திற்கும் அதிகமானோர் பலியாகியுள்ளதாகவும் 60,000த்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக ஐநா சபை மற்றும் மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டி வருகின்றன. அங்கு இன அழிப்பு நடப்பதாகவும் கூறி பல்வேறு அரபு நாடுகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்நிலையில் காசா போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவாக செயல்படும் நிலையில் அமெரிக்காவில் உள்ள பிரபலமான கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் காசா போருக்கு எதிரான போராட்டத்தை மாணவர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் ஒரு இனப்படுகொலைக்கு ஆதரவளிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். போர் நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கான அமெரிக்க ராணுவ உதவியை நிறுத்த வேண்டும், ஆயுத உதவிகளை செய்யக்கூடாது, ஆயுத நிறுவனங்களின் முதலீட்டில் நடைபெறும் பல்கலைக்கழகங்கள் மீதான முதலீடுகளை திரும்பப் பெற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து அமெரிக்க மாணவர்கள் போராடி வருகிறார்கள். இந்நிலையில் காசாவில் உயிரிழப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என கூறி மாணவர்கள் சில நாட்களுக்கு முன் கண்டன பேரணி நடத்தினர். பல்கலைக்கழக வளாகங்களுக்குள் முகாம்கள் அமைத்து பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம் சென்ற 25ஆம் தேதி முதல் போராடி வருகின்றனர். இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் இந்திய மாணவர்கள் இருவர் என சொல்லப்படுகிறது. இதனையடுத்து அமெரிக்காவில் மேலும் பல கல்லூரி மாணவர்கள் அதிகளவில் போராட்டங்களில் பங்கேற்று அமெரிக்க அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கியுள்ளனர். அங்கு கல்லூரி வளாகங்கள் அனைத்தும் போராட்ட களமாக மாறியுள்ள சூழலில் இதுகுறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமெரிக்க அரசுக்கு கண்டனமற்ற ராஜதந்திர ரீதியில் அறிவுரையை வழங்கியுள்ளது. ஜனநாயக நாடுகள் மற்ற ஜனநாயக நாடுகளை பற்றிய புரிதலை காட்ட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் அனைவரும் உள்நாட்டில் என்ன செய்கிறோம் என்பதன் மூலம் தீர்மானிக்கப்படுகிறோம். வெளிநாட்டு விவகாரங்களில் என்ன சொல்கிறோம் என்பதல்ல என தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பு கூட அமெரிக்காவில் சில உள்நாட்டு போராட்டங்கள் வெடித்துள்ளன. குறிப்பாக அங்குள்ள கருப்பு இனத்தவர் போராட்டத்தின் போது சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு கருப்பினத்தவர் காவல்துறை அதிகாரிகளால் இழிவான முறையில் கொடூரமாக கொல்லப்பட்டார். அதற்கு சில ஐரோப்பிய நாடுகளும் தங்கள் கண்டனத்தை தெரிவித்தன. சீனா கூட இதற்கு கண்டனம் தெரிவித்தது. ஆனால் இந்தியா எதுவும் செய்யவில்லை. இதை அந்நாட்டின் உள்நாட்டு விவகாரமாக கருதியது. ஆனால் இந்தியா தனக்கு ஒரு அவதூறு ஏற்படும் போது மட்டுமே எதிர்வினையாற்றுகிறது என்றும் அதனால்தான் அதை உணர்த்த மேற்கண்ட கருத்தை இந்தியா அமெரிக்காவுக்கு ஒரு அறிவுரையாக தெரிவித்ததாக கூறுகின்றனர். குறிப்பாக இந்திய பிரச்சினைகளில் அமெரிக்கா மூக்கு நுழைத்து இங்குள்ள அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டில் கருத்து தெரிவித்து வருகிறது. இந்தியாவில் நடந்த விவசாயிகள் போராட்டம், புதிய குடியுரிமை சட்டம் மற்றும் குறித்து இந்தியாவை புரிந்து கொள்ளாமல் அது மனித உரிமை மீறல் பார்வையில் இந்தியாவுக்கு எதிராக எதிர்வினையாற்றியது. குறிப்பாக மணிப்பூர் விவகாரத்தில் அமெரிக்கா தேவையற்ற கருத்துக்களை தெரிவித்து இந்திய அரசியல் விவகாரங்களில் தலையிட்டு வருகிறது. இந்நிலையில் இந்தியாவின் தொனி இப்போது கடுமையாகிவிட்டதை காட்டுவதாக மேற்கண்ட மாற்றங்களில் தெளிவாக தெரிவதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
இதுகுறித்து சமீபத்தில் நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar தெரிவிக்கையில், மேற்கத்திய பத்திரிகைகள் நமக்கு ஜனநாயகம் குறித்து பல ஆலோசனைகளை வழங்குகின்றன. போதுமான தகவல்கள் இருந்தும் அவர்கள் நம் ஜனநாயகத்தை விமர்சிக்கிறார்கள். ஏன் என்றால் அவர்கள் பிற நாடுகளின் தேர்தல்களில் புகுந்து விளையாடும் வீரர்களாக தங்களை நினைக்கிறார்கள் என்று Jaishankar தெரிவித்தார். Jaishankarஇன் இந்த பேச்சிலும் கடுமையான தொனி வெளிப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்கள். அவரின் இந்த கருத்து மற்றவர்களை பகைத்துக் கொள்வது அல்ல, ஆனால் தேவையில்லாத கருத்துகள் வரவேற்கப்படாது என்பதை அவர்களுக்கு புரிய வைப்பதே இதன் நோக்கமாகும் என்றும் வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.